நீலகிரியில் நிலச்சரிவால் ரத்து செய்யப்பட்ட மலை தொடர்வண்டி மீண்டும் இயக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். நீலகிரி மாவட்டத்தில் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டதால் மலை தொடர்வண்டி ரத்து செய்யப்பட்டது. ஆறு நாட்களாக மலை தொடர்வண்டி ஓடாததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். தற்போது இருப்பு பாதையை சீரமைக்கும் பணிகள் முடிவடைந்ததால் தொடர்வண்டி போக்குவரத்து மீண்டும் தொடங்கியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இங்கே ஆறு நாளாக ட்ரெயின்லாம் வந்துட்டு சர்வீஸ் இல்லாததுனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்குமே. கேன்சலேஷன் ஒரு ரெண்டு மூணு வாட்டி பண்ணிவிட்டு இப்போ தான் நேற்று தான் மறுபடியும் புக் பண்ணிவிட்டு வந்திருக்கோம். இப்போது ட்ரெயின்லாம் ஸ்டார்ட் ஆனதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த லேண்ட்ஸ்லைட்னால தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு, ரெண்டு மூணு தடவை கேன்சல் பண்ணது.